தை முதல் நாளாம் தமிழர் திருநாளாம் என்றும் அழியாது எங்கள் வரலாறாம். அகிலத்தை ஆட்சி செய்கின்ற கதிரவனுக்கும் உயிர்களை காக்கின்ற நதிகளுக்கும் உதவி புரிகின்ற உயிர்களுக்கும் நன்றி சொல்லும் நன்னாளே இந்நாள். புத்தாடை அணிந்து புத்துணர்ச்சி அடைந்து குதூகலமாய் கொண்டாடுவோம் கவலைகளை மறந்து. விதைகளை விதைத்து மண்ணை பொன்னாக்குவோம். வேர்வை ரத்தம் சிந்தி உழைத்து அந்த விதையை பயிராக்குவோம். முத்து முத்தாய் காய்ச்சிருக்கும் நெற்கதிர்களை அறுத்து அரிசியாக்கி புது பானையில் பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு பறைசாற்றுவோம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் திருநாள் கவிதை. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் திருநாள், தரணி போற்றும் நன்னாள், உழவரின் பெருநாள் பொங்கல் திருநாள். தீமைகளை தீயிலிட்டு கொளுத்தும் போகி பொங்கல், உழவர்களை போற்றும் சர்க்கரை பொங்கல், வீரத்தை பறைசாற்றும் மாட்டுப் பொங்கல், உறவினர்களுக்கு நன்றி கூறும் காணும் பொங்கல். பொங்கல் நாளில் இல்லங்கள் தூய்மைப்படுத்தி அரிசி மாவில் கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தாடைகள் அணிந்து காய்கறி பழம் இஞ்சி கரும்பு மஞ்சள் கொத்தோடு கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் இனிய நன்னாள். புத்தரிசி புதுப்பானை புதுவெல்லம் பொங்கலினை புத்தமுதாய் உண்டிடுவோம், புத்துணர்ச்சி கண்டிடுவோம். அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கிட, அறமும் அமைதியும் கண்டிட, இயற்கை வேளாண்மை செழித்திட, சமத்துவம் எங்கும் நிலைத்திட, துன்பங்கள் அகன்று இன்பங்கள் நிலைக்கட்டும், குறைகள் மறந்து நிறைகள் தழைக்கட்டும், சுயநலம் ஒழிந்து பொதுநலம் பிறக்கட்டும், விடிகின்ற பொழுதுகள் கரும்பு போல் இனிக்கட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கட்டும் பொங்கல் பானையில் மட்டுமல்ல நம் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.